இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த மாதம் மே 2025 மே 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி 3 நாளும் திருவிழா சிறப்பாக நடக்கும். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் திருவிழாவுக்கு வாங்க உங்களை அன்போடு அழைக்கிறோம். புனித devasahayam pillai வழியாக எனக்கு என்னென்ன அற்புதம் நடந்துச்சோ அது மாதிரி உங்களுக்கும் நடக்கும். நம்பிக்கையோடு வாங்க. நோய் இருந்தால் சரியாகும். பண வசதி, பொருளாதாரம், தொழில் எல்லாமே இருக்கும். குழந்தை இல்லாதவங்க வந்து கும்பிட்டு வணங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மாதிரி கல்யாணம் முடியாத பொண்ணு கிடைக்காதவங்க, மாப்பிள்ளை கிடைக்காம இருக்கும். அவங்களும் வந்து வேண்டிட்டீங்கன்னா ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு 5 ரூபாய்க்கு வெத்தலை பாக்கு வாங்கி வச்சு கும்பிட்டுட்டு போனீங்கன்னா மன பொண்ணும் கிடைக்கும், பையனும் கிடைப்பான். திருவிழாவுக்கு அனைவரும் அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் வருக.
புனித devasahayam பிள்ளையின் பக்தர்கள் மற்றும் திருப்பயணிகள் அனைவரிடமே நாங்கள் கூறிக்கொள்வது என்னவென்றால், புனித devasahayam பிள்ளையும் அருளையும் அற்புதங்களையும் அவருடைய புகழையும் மென்மேலும் வளர்ப்பதற்கும் அவருடைய புகழை ஓங்கி ஒலிக்கச் செய்து இந்த சிற்றாலயத்தை திருத்தலமாக உயர்த்துவதற்காகவும் நாங்கள் இந்த காரியங்களை ஒரு சில காரியங்களை முன்னெடுத்திருக்கிறோம்.
இந்த இடம் திருத்தலம் ஆவதற்கும் திருத்தலமாக
இதற்கு புனித devasahayam பிள்ளையின் பக்தர்கள், திருப்பயணிகள் மற்றும் அனைத்து நல் உள்ளங்களுமே தங்களது பங்களிப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடத்திலே இதை நான் பதிவு செய்கிறேன்.
பக்தர்கள்
மிகப்பெரிய வளர்ச்சி பணிகளிலே முன்னெடுக்க உங்களுக்கு ஏராளமான அதிசயங்கள், அற்புதங்களை புனித devasahayam pillai இறைவனிடத்திலே பெற்று தந்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க எல்லாம் வல்ல இறைவனை புனித devasahayam pillai வழியாக வேண்டிக் கொள்கிறோம்.
வர வைப்பார் உனக்கு, அவரே வந்து பேசுவார்.
புனித devasahayam pillai வந்து நம்ம ஆலயத்தில் வந்து ஓய்வெடுத்த இடம். நம்ம இப்போ ஆலயமாக கட்டியிருக்க வந்து thattarmadam. அந்த தட்டார்மடத்தில் வந்து அவர் ஓய்வெடுத்து அவராக தேர்ந்தெடுத்து வந்த இடம். இப்போ நிறைய இடங்களில் வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு போய் கொடுமைப்படுத்தி இது பண்ணாங்க. அதனால் வந்து நம்ம ஆலயம் வந்து எதுக்காக ரொம்ப மிகப்பெரிய சிற்றாலயம் வந்து இப்போ வளர்ந்து கொண்டுட்டே இருக்குது. ஒரு திருத்தலமாக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் வளர்த்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் அவருடைய ஆசீர் அருளும் இன்னும் வளர்கிறதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம். கண்டிப்பாக வளரும். அதாவது போய் அங்கங்கே வாழ்ந்த இடத்துல எவ்வளோக்குள்ள இருக்கிற இடம் போது நம்ம இடத்துல வந்து அவராக வந்து ஓய்வெடுத்து தங்கி அவராக இருக்கிறேன்னு சொன்ன இடம். அதனால் இந்த புண்ணிய பூமி வந்து இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு ஆகுன்ற நம்பிக்கை எங்கள் ஊருக்கும் எங்கள் மக்களுக்கும் இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்குமே இருக்குது. இந்த ஆசீர்வாதம் இன்னும் மேன்மேலும் ஒவ்வொரு மக்களும் கிடைக்கும். அனைவரும் வந்து அருள் ஆசீர் பெறுங்க. வருகின்ற 13, 14, 15, 13ஆம் தேதி கொடியேற்றி 3 நாளும் சிறப்பாக பெரிய லெவலில் திருவிழா வைக்கிறோம். கண்டிப்பாக அனைத்து பக்தர்களும் வந்து நம்ம ஐயாவுடைய அருளையும் ஆசீரும் பெற்று செல்ல அன்போடு அழைக்கிறோம்.